ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, Veraganur லொக்கேட் ஆகிருக்க ஒரு கார்ட்போர்டு பாக்ஸ் மேக்கிங் கம்பெனிக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த கம்பெனி நேம் வந்து Lakshmi Packs. அண்ட் இந்த கம்பெனியில் ஐஸ்கிரீம் பாக்ஸ்லேருந்து நம்ம ஸ்பெசிஃபிக்காக எந்த சைஸ் நம்ம கேட்டாலும் இந்த கம்பெனி நமக்கு ப்ரொடக்ஷன் பண்ணி கொடுக்கும். அண்ட் நாங்கள் இந்த கம்பெனியில் வந்து நம்ம கம்பெனிக்கு தேவையான கார்ட் பாக்ஸை மேனுஃபேக்சர் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த கம்பெனியை உங்களுக்கும் எப்படி மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க ஒரு பாக்ஸை ஃப்ரம் பேப்பர் டு ஃபினிஷ்டு ப்ராடக்ட்ஸை எப்படி மாற்றுறாங்கன்ட்டு இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம்.
இந்த மிஷின் எதுக்குண்ணா இது?
இது கார்கேஸ் ஐஸ்கிரீமுக்கு.
Okay okay. அதாவது
இது இதில் ஒரு லேயரு, இதில் ஒன்று கீழே ஒன்று கொடுப்போம்.
ம் ம்.
இதில் கீழே ஒன்று, இதில் கீழே ஒன்று.
அதாவது அந்த சென்டரில் ப்ளே கொடுக்கறது மாதிரி.
ஆமாம் ஆமாம். இது கீழே வந்து முன்னாடி வந்து இதில் வந்து
ஆ. அதாவது அந்த மாதிரி பேப்பரை வந்து இந்த மாதிரி மாற்றுவீங்க, ஜிக்ஸாக்காக மாற்றுவீங்க.
ம் ம் ஆமாம், ரெண்டு லேயர் இருக்கும் இது.
ஆ ஆ.
இது பிரச்சனை வராது.
ஓகே ஓகே.
ம் இது வந்து 2 ப்ளே ஆகும்.
இந்த அதாவது நார்மல் இந்த மாதிரி பேப்பரை வந்து இந்த மாதிரி ஜிக்ஸாக்ல வந்து மாற்றுற மிஷின் தான் இந்த மிஷின் இது.
ம் ம்
ம். சேம் அதே மிஷின் தான் இதுவும். இந்த மிஷின் இன்னும் கொஞ்சம்
இது வந்து ஐஸ்கிரீம் மட்டும் யூஸ் பண்ணுறது சின்னது.
இது வந்து ஐஸ்கிரீம் மட்டும் யூஸ் பண்ணுறது.
ம் ம் ம்
ஐஸ்கிரீம் பாக்ஸ்க்கு மட்டும் இந்த மிஷின் யூஸ் பண்ணுறது. இது வந்து நம்ம ஆல் எல்லா பர்பஸ்க்கும் இந்த மிஷின் யூஸ் பண்ணுறது.
எல்லா பர்பஸுக்கும் இதுதான் யூஸ் ஆகுது.
அதுதான் கொஞ்சம் பெருசாகவே இருக்கும் அதில்.
ஆமாம்.
ம்
இதில் கம்மு ஊற்றணும். இதில் கம்மு ஊற்றினோம்னா தான் சிங்கிள் ப்ளே வந்து 2 ப்ளே ஆகும் இதில்.
ம் ம். Okay okay. Single பிளேனா டூ பிளேனா ஒன்றும் வித்தியாசம் இல்லை.
இது ம் இது வந்து ஒரு ப்ளே.
அதாவது இதுலேயே வந்து இது வந்து ஒன் பிளே, அதாவது இந்த திக்னஸ் இருக்குங்களா, இது வந்து ஒன் பிளே.
ஆ ஆ இது வந்து
இதுவே ரெண்டு இருந்தால் அது வந்து டூ பிளே. அது வந்து இந்த மிஷின் அதுதான் சேம் தானே அது?
இது கட்டிங், நம்ம என்ன சைஸ் வேணுமோ கட் பண்ணிக்கலாம்.
இது வந்து ஆ ஆ ஓகே. அப்படி பண்ணால் இது வந்து நம்ம கட்டிங் பண்ணுறது. இங்கே பாருங்கள், நமக்கு தேவையான சைஸில் கட்டிங் பண்ணியிருக்கேன்.
ம் நிறையா இருக்குது. என்ன சைஸ் வேணுமோ கட் பண்ணிக்கலாம்.
கட் பண்ணி இங்கே வச்சுருக்காங்க. நான் நீங்கள் வரும்போது கட் பண்ணிட்டு இருந்தாங்க நம்ம தேவையான சைஸில்.
நிறையா ம்
அந்த மாதிரி இருப்பாங்க. அவங்க ஒரு ஒரு கஸ்டமருக்கும் ஏற்ற மாதிரி கட் பண்ணி வச்சுருக்காங்க. இங்கே தான் வந்து நம்ம கம்பெனிக்கு வந்து கொடுத்துருக்கோம் வெஜிடபிள் எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு. அது அடுத்த வீடியோ உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த மிஷின் தான்
இது வந்து ப்ளே வந்து 3 ப்ளே 5 ப்ளே ப்ளே மாற்றுறது.
பெண்டிங். அது எப்படி
என்ன ப்ளே வேணுமோ வாங்கிக்கலாம்.
இது வந்து எப்படி பசை ஓட்டுவீங்களா இல்லை நார்மலாகவே?
பசை தான் இது. கம்மு.
ஓ, இது இந்த இடத்துல கம் இருக்குது.
ம் இது கம்மு.
இந்த இது வந்து கம்மு இது.
ம் இது வந்து 2 ப்ளே.
ம் ம்.
இது வந்து 2 ப்ளே.
Okay okay.
இது 2 ப்ளே வந்து 5 ப்ளேவாக மாற்றலாம், 9 ப்ளே, 11 ப்ளே வேறு மாற்றலாம்.
அந்த இந்த இடத்துல விட்டு சிலிண்டரை சுற்றி அப்படியே இது பண்ணுறது. சரி.
11 ப்ளே வேறு மாற்றலாம். இது நம்ம என்ன ப்ளே வேணாலும் பண்ணலாம். 11 ப்ளே வேறு நம்ம பண்ணியிருக்கோம்.
ம்.
பாருங்க செஞ்சிட்ருக்காங்க. அதாவது எப்படி வந்து அந்த 3 ப்ளே, 4 ப்ளே, 5 ப்ளே வந்து எப்படி சேஞ்ச் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. 3 ப்ளே, 4 ப்ளேனா ஒன்றும் இல்லை, அவங்க படி எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் என்னன்னு அப்படின்ட்டு உங்களுக்கு. அந்த ஜிக்ஸாக் பேப்பர் இருக்குங்களே, அந்த பேப்பர் ஸ்ட்ரென்த்தட் மெட்டீரியல். ஒரு 2 பிளைன் பேப்பருக்கும் சென்டர் அந்த பேப்பர் இருக்கும். அதை வந்து இந்த சிலிண்டருக்கு கம் இருக்குல்ல, இதில் இன்சர்ட் பண்ணி அந்த பிளைன் பேப்பரை ஒன்றுக்கு மேலே ஒன்றா வந்து வைப்பாங்க. அப்படி வச்ச பேப்பரை வந்து ஒழுங்காக செட்டாக இருக்காது கம்மு. அதை எடுத்துட்டு வந்து இதில் வைப்பாங்க. இதில் வச்சுட்டு ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு 3/4 மணி நேரம் வச்சு டைட் பண்ணுவாங்க, அழுத்துவாங்க. அப்படி அழுத்தும் போது என்ன ஆகும்னா, பேப்பர் வந்து நல்லா ஒட்டிக்கும். ஒன்று இப்போ நல்லா ஒட்டிக்கும். ஒட்டினதுக்கப்புறம் எடுத்து நம்ம அதை வந்து நமக்கு தேவையான சைஸாக வந்து அதை கட் பண்ணி நம்மளுடைய அடுத்த நெக்ஸ்ட் ப்ராசஸுக்கு வந்து பிரிண்டிங்க்கோ அதுக்கு கொண்டு போயிடுவாங்க. நிறைய கார்ட்பாக்ஸ் மேலே வந்து பிரிண்டிங் இருக்கும். அந்த பிரிண்டிங் இவங்க பண்ணுறது இல்லை, இந்த மாதிரி ஷீட்டை வந்து வெளியே பிரிண்டிங் கம்பெனிக்கு வந்து அனுப்பிடுவாங்க. நமக்கு வந்து என்ன டிசைனில் வேணும், எந்த மாதிரி திக்னஸில் வேணும், எந்த கலரில் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே இருக்க கம்பெனியில் வந்து ஆர்டர் கொடுத்துட்டு அவங்க வந்து இந்த வாங்கிடுவாங்க. வாங்கிட்டு இங்கே வந்து அந்த ஷீட் மேலே திரும்பி ஒட்டுவாங்க. ஒட்டதுக்கப்புறம் நமக்கு தேவையான சைஸை வந்து ஸோ இந்த கட் பண்ணுற மிஷினில் வந்து கொடுத்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதான் அந்த கட் பண்ணுற மிஷினு. இதில் வச்சு நமக்கு தேவையான சைஸில் வந்து கட் பண்ணிக்கலாம் அதை.
இது வந்து ப்ளே ஹை ஹோல்டிங் பாக்ஸ் சைஸ் என்ன சைஸ் வேணுமோ இது தான் இருக்கும்.
ஆ. ம் ம் ம்.
என்ன சைஸ் வேணுமோ அது என்ன சைஸ் வேணும்
ஓ, ஆஃப் பண்ணிட்டேன். அந்த அந்த மிஷின்.
வந்து பிரிண்ட்.
இந்த மிஷின் பார்த்தீங்கன்னா பிரிண்டிங் மிஷின். அதாவது பிரிண்டிங்னா அந்த ஷீட் பிரிண்டிங் பண்ணுறது கிடையாது. சில கார்ட்பாக்ஸ் மேலே பார்த்தீங்கன்னா கம்பெனி லோகோஸ் ஒட்டி இருக்கும்ல, அந்த மாதிரி லோகோ மட்டும் பிரிண்ட் பண்ணுற கம்பெனி. நமக்கு தேவையான லோகோ, கஸ்டமைஸ் லோகோ அந்த மாதிரி. இப்போ இது பார்த்தீங்கன்னா அக்வான்னு சொல்லிட்டு நம்ம local brand water bottle company இது. அவங்களுடைய ஸ்டென்சில்ஸ் இருக்குது. இதில் தான் வந்து நம்ம கார்ட்போர்ட் பாக்ஸை வந்து விட்டு அந்த லோகோ வந்து பிரிண்ட் பண்ணுவாங்க. அந்த சிலிண்டர் வந்து ரொட்டேட் ஆகும். ரொட்டேட் ஆகிட்டு அந்த லோகோ பிரிண்ட் பண்ணி இந்த மிஷின் வந்து டூயல் மிஷின், இது வந்து லேட்டஸ்ட் மிஷின். அதுவே வந்து பிரிண்ட் பண்ணி கட் பண்ணி கொடுத்துரும். பழைய மிஷின் பார்த்துருந்தோம். அந்த மிஷின் பார்த்தீங்கன்னா ஒன்லி கட்டிங் மட்டும். இது பிரிண்ட் பண்ணியும் கட் பண்ணி கொடுத்துரும் நமக்கு.
அதே மிஷினு இதில் அட்டாச்.
ஆ ஆ
அது இந்த மிஷின் இருக்குல்ல, இது போல்டிங் மிஷின்.
இது என்ன மிஷினா இது? போல்டிங்னா?
இந்த கட்டிங், இந்த பாக்ஸ் மடக்கிறதுக்காக போடுற கட்டிங்.
மடக்கி அந்த மிஷின்.
இது வந்து தனியாக இருக்குது. அது லேட்டஸ்ட் மாடலு, இது வந்து பழசு இந்தியன் மாடல்.
ம். இது பழைய மாடலு. நம்ம கையாலேயே வந்து கட் பண்ணுறதுக்கு போகிறதுக்கு இது.
பழைய மாடல். இது நம்ம கை யூஸ் பண்ணோம். அது ஆட்டோமேட்டிக்கு.
அது வந்து எல்லாமே மிஷின் அதுவே பிரிண்ட் பண்ணி அதுவே கட் பண்ணி கொடுத்துரும்.
அது மூணு வேலை செய்யும்.
ஆ
பிரிண்டிங்கும் வரும், ப்ரெஸ்ஸிங்கும் வரும், ஸ்லாட்டிங்கும் வரும்.
சரி, ஓகே ஓகே.
இது எல்லாமே மேனுவல்.
அந்த மிஷினா?
அது கம் ஃபெவிக்கல் ஜாயிண்ட்டு, பாக்ஸ் ஜாயின் பண்ணுறது. பின் அடிக்கிறதுக்கு பதிலாக இந்த பின் அடிக்கிறதுக்கு பதிலாக இதில் எடுத்தோம்னா ஜாயிண்ட் ஆகிரும். இந்த இடத்துல கம் போடும்.
ம். அதாவது எப்படி பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த பாக்ஸ் பாருங்களேன், அந்த பின்னு கிடையாது.
அதாவது ஜாயின்
அந்த ஜாயிண்ட்
ம்
பண்ணுறதுக்கு இதில் வந்து பின்னை யூஸ் பண்ணல. இப்போ யூஸ் பண்ணதை பாருங்கள். ரெண்டு கார்ட்போர்டையும் ஜாயின் பண்ணுறதுக்கு பின் யூஸ் பண்ணுறாங்க. அந்த பாக்ஸில் பின் கிடையாது, ஃபெவிக்விக் மட்டும் யூஸ் பண்ணுறாங்க. இங்கே பாருங்கள், இதில் பாருங்கள்.
இது என்ன ஜாயின் பண்ணுறது.
ம்.
அதில் பின் இருக்குது, இதில் பின் இருக்காது. எல்லா பக்கம் ஒரே மாதிரி இருக்கும்.
ஓகே. அது ஹீட்டால் வந்து அது பண்ணுங்களா? அது
ஹீட்லாம் ஆகாது, கூலிங் தான். ஃபெவிக்கால்
ஃபெவிக்கால் கம்மு வச்சு ஒட்டுறது. ஓகே ஓகே.
கம்மு மேலே வச்சோம்னா அப்படியே பாஸ் ஆகும், ரன்னிங் வர மாதிரி பாஸ் ஆகும்.
ம் ம் ம்.
அது ஒரு ஆள் வச்சு கொடுக்கணும். இது வந்து பின் அடிக்கிறது.
ஆ இது அந்த பின்னடிக்கிற மிஷின்னு. ம் ம். ஓ, அந்த இரும்பு இதில் இருக்குங்களா? அந்த இரும்பு.
காயில்
ஆ
இதில் மாட்டி விட்டு நம்ம மேனுவலில் நாம் தான் அடிச்சுக்கணும். அது ஒரே இடத்துல தான் விழுகும். நம்ம எப்படி வேணுமோ,
நம்ம மாற்றி மாற்றி இது பண்ணிக்கணும். ம் ம். சரி.
நம்ம என்ன பிளே எப்படி வேணுமோ அப்படி அடிச்சுக்கலாம். பெரிய
ஆ இந்த இதுனா?
இது பஞ்சிங் மிஷின்.
ஆ ஆ.
இப்போ நீங்கள் எக்ஸ்போர்ட் பாக்ஸ் எல்லாம் இதில்
பஞ்சிங் மிஷின் நமக்கு தேவையான சைஸில்.
அந்த எக்ஸ்போர்ட் பாக்ஸு நம்ம தேவை ஸ்பெசிஃபிக்கான என்ன சைஸில் இருக்குமோ அந்த மாதிரி.
மாடல் என்ன மாடல் வேணாலும் இதில் எடுத்துக்கலாம்.
ம் ம் ம்.
அதில் வந்து எடுக்க முடியும். இதில் எல்லா சைஸும்
இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த பிளேடு. இதான் பிளேடு தானே? ஆ ஆ
பஞ்சுக்குள்ளே இருக்கிறது பிளேடு, இது டை ஃபோல்டிங்.
ஆ. அதே இது மட்டும் பஞ்சுக்குள்ளே கொடுத்து
இது பிளேடு, இது கட் ஆகாது, இது கட் ஆகும்.
ஆ ஆ
இது வந்து டை மடக்கிறது, இந்த கோடு மடக்கிறதுக்காக வர்றது இதுதான்.
ஆ ஆ ஆ மடக்கிறதுக்கு. ஓகே ஓகே.
அதில் வந்து பஞ்சு ஒட்ட மாட்டாங்க, பிளேடில் மட்டும்தான் ஒட்டுவாங்க.
ம். ஓகே. வேறு ஏதாவது டை இங்கே இருக்குங்களா? ஆமாம்.
இது பூராமே டை தான்.
இதெல்லாம் நம்ம ஸ்பெசிஃபிக்காக கொடுத்தா வாங்கணும் நம்ம வெளியே.
எல்லாமே ஐஸ்கிரீம் கட்டிக்குது பண்ணி கொடுக்குறப்ப அது இன்னும் அடிக்கணும்.
ம் ம்.
அடித்து பார்க்குறீங்களா?
ஆ, அடித்து காமிக்கிறீங்களா?
அடிக்கிட்டா இது மாதிரி சிங்கிளாக வரும்.
ம்.
இதே டபுளாக வேணாலும் அடிச்சுக்கலாம். இது இருக்கும் டபுள் டபுளாக.
Okay okay. Okay, இல்லை புஷ் பண்ணிக்கிறீங்களா? அதை அமுத்த அமுத்த அடுப்பு.
அது ரன்னிங் ஒரே இதுதான், நம்ம தான் செலக்ட் பண்ணிக்கணும். நம்ம வேணுங்கிற மாதிரி அடிச்சுக்கலாம்.
ஆ ஆ. Okay okay okay.
அது நம்ம அது இது ட்ரைனிங் பண்ணால் தான் வரும். டபுளாக வர்றது, சிங்கிள் அடிக்கிறது எல்லாமே.
ம் ம். சரி, ஓகே ஓகே.
அது உடனே அடிக்க முடியாது.
ம்.
பரவாயில்ல.
ஆ.
அது வச்சோம்னா அந்த பக்கம் அந்த பக்கம் பாஸ் ஆகி வரும்.
ஆ, பெரிய பாக்ஸ் யூஸ் பண்ணுறதுக்கு இது.
ஃப்ளாட் பஞ்சிங்.
ம் ம்.
Flat punching.
Okay. இப்போ இந்த மெட்டீரியல்லாம் நீங்கள் எங்கேருந்து வாங்குறதுங்க எல்லாமே?
இந்த ஃபோன்
இந்த ரா மெட்டீரியல் எல்லாமே
இதெல்லாம் சத்தியமங்கலம்.
சத்தியமங்கலம், சிவகாசி அங்கே இருந்தால் வருங்களா?
இந்த இது ஈரோடு மாவட்டம் Sathyamangalam.
ஈரோடு. ஆ ஆ.
Sri Andal papers.
Okay okay okay.
நம்மளதெல்லாம் ஒரிஜினல் தான். ஆண்டாள் மட்டும்தான். பிஎஃப் ஜிஎஸ்எம் வந்து குறையாது, கரெக்டாக இருக்கும்.
ம் ம்.
மற்ற பேப்பர் வாங்கினோம்னா ஒரு ஒரு மாதிரி குவாலிட்டி மாறிட்டே இருக்கும். இது வந்து பிரச்சனை இல்லை குவாலிட்டி.
இங்கே பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஸ்டாக்ஸ் வச்சுருக்காங்க அவங்க பண்டில்ஸு. இந்த பண்டில்ஸ் எல்லாம் ஏன் இவ்வளோ வச்சுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு பண்டில் ஒரு ஒரு திக்னஸ் வரும். இப்போ A4 sheet மாதிரி அது திக்னஸ்னால் இது ஒரு திக்னஸ் வரும். வர கஸ்டமர்ஸ் வந்து ஜிஎஸ்எம் இருக்குது, இதுலேயுமே ஜிஎஸ்எம் இருக்குது. 120, 150, 180, 200 வரைக்கும் ஜிஎஸ்எம் இருக்குது. அதுக்கு ஏற்ற மாதிரி இவங்களுக்கு வந்து கொடுக்கணும். அதாவது இவ்வளோ ஸ்டாக் வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், நம்ம சன்டைரக்ட் பாக்ஸ் இருக்குங்களே, அதோடைய சாம்பிள் வச்சுருக்காங்க. இதுவுமே வந்து இங்கே பிரிண்ட் பண்ணி கொடுப்பாங்க. இன்னொன்று இங்கே பார்த்தீங்கன்னா கஸ்டமர்ஸ் நிறைய பேர் வந்து பிரிண்ட் பண்ண ஆர்டர் கொடுத்துட்டு இதெல்லாம் வாங்காமல் போனதுங்களாம். இந்த பாக்ஸஸ் எல்லாமே. இதெல்லாம் கேட்டேன், ஏன் நீங்கள் இவ்வளோ வச்சுருக்கீங்க வாங்கலீங்களா? அதே பேர் வந்து வாங்கிப்பாங்க. அதனால் ஏன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கஸ்டமைஸ் ஆர்டர். எப்படி சொல்கிறதுனா, நீங்கள் இதுவுமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் எக்ஸ்போர்ட் பேமெண்ட் டேர்ம்ஸுக்கு. ஒரு கஸ்டமைஸ்டு ஆர்டர்ஸ்க்கு மட்டும் நம்ம வந்து பேமெண்ட் வந்து வாங்கிக்கலாம். உடனே வாங்கி அட்வான்ஸ் கூட வாங்கிட்டு பண்ணுங்க. அப்படி ஏன்னா இந்த பிரிண்டிங் பண்ணால் வேறு கம்பெனி யாரும் வாங்க மாட்டாங்க. அப்படி வாங்காமல் இருக்கும்போது நமக்கு தான் லாஸ். ஒரு நார்மல் வெறுமனே பிரிண்டிங் மட்டும் இருந்துச்சுன்னா பார்த்தீங்கன்னா நம்ம யாருக்கு வேணாலும் பிரிண்ட் பண்ணி சேல் பண்ணிடலாம். ஆனால் ஸ்பெசிஃபிக்காக இவங்க கம்பெனி லோகோ போட்டு இவங்களுடைய டிசைன்ஸை போட்டு நம்ம பண்ணும்போது வேறு யாருக்கும் சேல் பண்ண முடியாது. இதுக்கு நம்ம ஆகின லேபர் காஸ்ட்டு, ப்ரொடக்ஷன் காஸ்ட்டு எல்லாமே வேஸ்ட் தான். அதனால உங்களுக்கு யாராவது ஒரு என்கொயரி வந்தாலும் நீங்கள் வந்து கஸ்டமைஸ் ஆர்டர்னால் ஃபுல் பேமெண்ட் வாங்கிட்டே பண்ணுங்கள், சேஃபாக பண்ணுங்கள். இப்போ இங்கே பாருங்கள், நான் உங்களுக்கு அந்த 5 ப்ளே 3 ப்ளேனா என்னன்னு சொல்கிறேன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா 5 ப்ளே 5 லைன் இருக்குது பார்த்தீங்களா? ஒரு நார்மல் லைனு, ரெண்டாவது ஜிக்ஸாக் லைனு, மூணாவது ஒரு நார்மல் லைனு, நாலாவது ஜிக்ஸாக் லைனு, அஞ்சாவது நார்மல் லைனு. இப்போ இந்த மாதிரி 5 லைன் இருந்தால் இது பேர் 5 ப்ளே. இப்போ இது பார்த்தீங்கன்னா 3 லைன் தான் இருக்கும் பாருங்களேன். ஒரு ஸ்ட்ரைட் லைனு, நடுவில் ஒரே ஒரு ஜிக்ஸாக், மேலே ஒரு ஏரிய லைன். இதுதான் வந்து 3 ப்ளே. இந்த மாதிரி ஒரு ஒரு ப்ளேவும் ஒரு ஒரு ப்ராடக்ட்ஸ்க்கு ஸ்டோர் பண்ணுறதுக்கு வைப்பாங்க. நம்ம அதிகமாக எக்ஸ்போர்ட்டுக்கு யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா 5 ப்ளே தான். ஏன்னா அதுதான் வந்து இங்கேருந்து வெளியே போகும்போது நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். அதுவும் ஜிஎஸ்எம் பார்த்தீங்கன்னா 150க்கு மேலே இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இந்த குடோன் பார்த்தீங்கன்னா அந்த கட் பண்ண வேஸ்ட் மெட்டீரியல்ஸ் இருக்குங்களே, அந்த எல்லாத்தையுமே வந்து இந்த குடோனில் போட்டு யூஸ் பண்ணுறதுக்கு, போட்டு வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறாங்க. இந்த பேப்பர்லாம் வேஸ்ட்டான்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. இது எப்போ இது ஃபில் ஆகுதோ அப்போ வந்து பேப்பர் கம்பெனி சிப்காட்டில் நிறைய பக்கத்து சேலம் சிப்காட் அதிகமாக இருக்குது. அவங்க வந்து இது எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு திரும்பி ரீசைக்கிள் பண்ணுவாங்க. ரீசைக்கிள் பண்ணி திரும்பியும் வேறு ஒரு ப்ராடக்ட்ஸ் யூஸ் பண்ணுறதுக்கு இதை வந்து மாற்றுவாங்க. இதுதாங்க கம்பெனி. இப்படி தான் வந்து ஒரு நார்மல் ரா மெட்டீரியல்லேருந்து ஒரு ஃபினிஷ்டு குட் ஆர் ஒரு கஸ்டமைஸ்டு குட்ஸாக மாற்றுறதுக்கு இவ்வளோ ப்ராசஸ் தாண்டி வரணும் நமக்கு. ஸோ நானும் வந்து தமிழ்நாட்டில் ஒரு மேபி ஒரு 10 ஃபேக்ட்ரிக்கு மேலே கொட்டேஷன் கேட்டிருப்பேன். இந்த கம்பெனியில் வந்து நமக்கு வந்து கொஞ்சம் பெஸ்ட்டு ப்ரைஸ் கொடுத்தாங்க. இன்னொன்று என்ன மெயின் ரீசன்னா எனக்கு பக்கத்துலேயே இருக்குது இந்த கம்பெனி. ஸோ நான் இங்கே தான் வந்து என்னுடைய எக்ஸ்போர்ட்டுக்கு தேவையான பாக்ஸஸை வாங்கிட்டுருக்கேன். உங்களுக்கு ஏதாவது தேவை, உங்கள் கம்பெனிக்கு யார் உங்கள் லோக்கல் டொமஸ்டிக்கும் உங்கள் இது மாதிரி பாக்ஸஸ் ஸ்பெசிஃபிக்காக பாக்ஸஸ் தேவைன்னா இங்கே நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். இவங்களோட டீட்டெயில்ஸை நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில். என்னதான் நம்ம பொருள் வந்து நல்ல பொருளாக இருந்தாலும் பட் பேக்கிங் ரொம்ப முக்கியம். நம்மளுடைய ப்ராடக்ட் நம்மள்ட்ட இருந்து கஸ்டமர்கிட்ட போய் சேர்ற வரைக்கும் சேஃப் அண்ட் செக்யூராக இருக்கணும்னா பேக்கிங் ரொம்பவே முக்கியம். ஸோ நம்ம பேக்கிங் வந்து கஸ்டமருக்கு பிடிக்கிற பட்சத்துலையும் இருக்கணும். சேம் நம்ம ப்ராடக்ட் வந்து சேஃபாக செக்யூராகவும் போகணும். ஸோ நம்ம ப்ராடக்ட் நல்ல ப்ராடக்டாகவும் கொடுங்க கஸ்டமருக்கு, அண்டு பேக்கிங்கும் நல்ல பேக்கிங்காகவும் பண்ணுங்கள். Okay, thank you. See you in next video.